ஆனால் நேற்று நான் உள்துறை அமைச்சர் அவர்களை புதுடெல்லியில் சந்திச்சங்கன்னா, உள்துறை அமைச்சருக்கு அழைப்பு விடுத்திருக்கின்றோம். தமிழக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நம்முடைய அலுவலக கட்டடங்கள் ஒரு 3-4 மாவட்டத்தில் வந்து முழுமை பெற்றிருக்குது. அதனால் நீங்கள் வந்து அதை திறப்பு விழாவுக்கு நீங்கள் வரணும் அப்படின்னு ரெக்வஸ்ட் பண்ணியிருக்கோங்கன்னா, அவங்க இன்னைக்கு நாளைக்குள்ளே தேதி சொல்லுவாங்க. இந்த மாதம் கடைசிக்குள்ளே வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அதே நேரத்தில் 26 ஒரு புயலுக்கான வாய்ப்பு, 27 ஒரு புயலுக்கான வாய்ப்பு, அதை நம்ம பார்க்கணுங்கன்னா திருவண்ணாமலை, கோயம்புத்தூர், ராமநாதபுரம் 3 இடமே நமக்கு பாரதிய ஜனதா கட்சியுடைய கட்சி அலுவலகம் தயார். இன்னைக்கு நாளைக்கு அவங்க கன்ஃபர்மேஷன் கொடுத்த உடனே உங்களுக்கு நாங்கள் அறிவிப்பு கொடுத்துறோங்கன்னா. ஆனால் நேற்று நான் சென்றது உண்மை, உள்துறை அமைச்சருக்கு அழைப்பு விடுத்திருப்பது உண்மை, அவரும் வருவதாக ஒப்புக்கொண்டிருக்கின்றார். தேதியை மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணணும்.
கேப்டன் அவங்களுடைய அந்த முதலாம் ஆண்டு நினைவுலையும் கலந்துட்டு வாழ்த்திருக்காங்க.
ஆனால் நம்முடைய கேப்டன் விஜயகாந்த் ஐயா அவருடைய முதலாம் ஆண்டு குரு பூஜை விழாவுக்கு இன்று தேமுதிகவினுடைய தலைவர்கள்லாம் வந்தாங்க. அண்ணன் சுதீஷ் அவர்கள் நம்முடைய அலுவலகத்துக்கு வந்திருந்தாங்க. தொலைபேசி மூலமாக ஒரு வாரத்துக்கு முன்னாடியே சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி 28ஆம் தேதி குரு பூஜை விழாவிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று அழைப்பு விடுத்திருக்கின்றார்கள். கட்டாயமாக நாங்கள் கலந்து கொள்கின்றோம். ஏன்னா இப்போ உள்துறை அமைச்சருடைய தேதி இன்னுமே முடிவாகலை, எப்போ வர்றாங்கன்னு ஒரு நாள் முன்னாடி பின்னாடி போகலாங்கன்னா தேதி முடிவான பிறகு அதை ஒரு முடிவெடுத்து நாங்கள் சொல்கிறோங்கண்ணா. இது நான் கோயம்புத்தூர்லேயும் பதில் கேட்டாங்க, பதில் சொல்கிறேங்கன்னா. அண்ணா, அதாவது சமீபத்தில் வருமான வரித்துறை அதிகாரிகள் வந்து ஒட்டஞ்சத்திரம் பக்கத்தில் ஒரு நபரினுடைய இல்லத்தில் வருமான வரித்துறை சோதனை பண்ணியிருக்காங்க. நான் கோயம்புத்தூரில் பதில் சொன்னேன், ஆம், என்னுடைய உறவினர் தான், தூரத்து வகையில் ஒரு விதத்தில் உறவினர். ஏன்னா எங்களுடைய குடும்பத்திலிருந்து எங்களுடைய சொந்தக்காரங்களுக்கு அவங்க குடும்பத்திலிருந்து நாங்கள் பொண்ணு எடுத்திருக்கோம். இது கொங்கு உதாரணத்துக்கு நானும் செந்தில் பாலாஜியும் உறவினரா? உறவினர் தான். நானும் செந்தில் பாலாஜியும் பங்காளி. நானும் செந்தில் பாலாஜி அண்ணனும் ஒரே கோயிலுக்கு போகிறவங்க, உறவினர் தான். நானும் ஜோதிமணி அக்கா, நிறைய பேர் நானும் ஜோதிமணி அக்கா உறவினரா? நானும் ஜோதிமணி அக்கா உறவினர். எனக்கு அக்கா வந்து 20 வருஷமாக தெரியும். அவங்க வீட்டுக்கு போயிருக்கேன், சாப்பிட்ருக்கேன். அரசியல் வருவதற்கு முன்பு அவங்க அம்மா கையில் சாப்பிட்ருக்கேன். ஏன்னா நானும் ஜோதிமணி அக்காவும் ஒரே கோயிலுக்கு போகிறவங்க, பங்காளி தான். இந்த மாதிரி நான் சொல்லிகிட்டே போவாங்கண்ணா. நானும் சக்கரபாணி அண்ணன் உறவினரா? ஆமாம், உறவினர் தான். திமுகவில் கொங்கு பகுதியில் இருக்கக்கூடிய எல்லோருமே ஏதோ ஒரு விதத்தில் எனக்கு உறவினர் தான். நீங்கள் அந்த ஆங்கிளில் போனீங்கன்னாங்கன்னா எல்லோரும் எனக்கு உறவினர்கள் தான். ஏன் நானும் செந்தில் பாலாஜி அவர்களும் எதிரும் புதிருமா இன்னைக்கு அரசியல் பேசிட்டு இருக்கோம். ஒரே கோயிலுக்கு போகிற ஆட்கள், பங்காளிகள். நானும் கரூரினுடைய அதிமுக அமைச்சர் விஜயபாஸ்கர் உறவினர்களா? ஆமாம் உறவினர்கள், ஆமாம் பங்காளி. ஒரே கோயிலுக்கு போகிறோம். செவ்வாய்க்கிழமை கோயிலுக்கு போகிறோம்னா எதிரும் புதிருமா முட்டிக்குவோம். நான் வர்றப்ப அவங்க வரமாட்டாங்க, அவங்க வர்றப்ப நான் போக மாட்டாங்க. அந்த கோயிலே அட்ஜஸ்ட் பண்ணி வேற வேறு டைமுக்கு வர சொல்லுவாங்க. இதை ஒரு லாஜிக் எடுத்து நாம் அரசியலில் பேச ஆரம்பிச்சாங்கன்னா எல்லாமே உறவினர்கள் தான், சொந்தங்கள் எல்லாருமே. அரசியல் வந்ததுக்கப்புறம் எல்லாரும் சொந்தங்கள். இதுல எண்டே இல்லை. என்னுடைய குடும்பமா, என்னுடைய ரத்த சொந்தமா, என்னுடைய சகோதரியா சகோதரனா நீங்க கேட்கிற கேள்வி ஒரு நியாயம் இருக்கு.
கோயம்புத்தூர்ல போன ஆண்டு இன்கம் டேக்ஸ் அதிகாரிகள் பண்ண ரைட்ல பாதி பேர் உறவினர்கள் தான் எனக்கு. பாதி பேர் உறவினர்கள் தான். அந்த லாஜிக் எங்க போகும்னா, நான் இன்ஃப்ளூயன்ஸ் பண்றேன்னு ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா ரெண்டாவது கேள்வி, இல்லைங்கண்ணா ஒரு ரைடு பண்ணிட்டாங்க, நீங்க ஏதாச்சும் இன்கம் டேக்ஸ் ஃபோன் பண்ணீங்களா? யாருக்கு இது வரைக்கும் லைஃப்ல இன்கம் டேக்ஸ் நான் ஃபோன் பண்ணதில்லை. இல்லை அவங்களுக்கு அந்த எவேஷன் பண்ணியிருக்காங்க கேட்டிங்களா? சத்தியமா நான் பண்ணல. அது இன்கம் டேக்ஸ் அதிகாரிகளை செக் பண்ணீங்க, ஃபோன் ரெக்கார்ட் செக் பண்ணீங்க. அந்த மாதிரி ஒரு கேள்வி யார் வைத்தாலும் நான் இருக்கு. எனக்கு தூரத்துறவினரோ சொந்தக்காரங்களோ கொங்கு பகுதியில் ஒரு ரைட் நடக்குதுன்னா நான் எப்படி அதற்கு பொறுப்பேற்க முடியுங்கண்ணா? மேபி அதை இப்படி பாருங்களேன், மாநில தலைவரும் நேர்மையா இருக்காருன்னு பாருங்களேன். நான் கூப்பிட்டு இல்லைங்க எனக்கு வந்து உறவினர், அதனால தயவு செஞ்சு அவங்க வீட்டுக்கு போகாதீங்க, அவங்க என் சொந்தக்காரங்க, இவங்க வீட்டுக்கு போகாதீங்க, இல்லை இன்கம் டேக்ஸ் இங்கே ரைடு அடிச்சிங்கன்னா அரசியல் 20 சீட் கொடுப்பாங்க. ஆனால் அரசியலுக்கு வந்த பிறகு நான் அது செந்தில் பாலாஜி அவர்களாக இருந்தாலும் சரி, ஜோதிமணி அக்கா அவர்களாகவும் சரி, சித்தாந்த ரீதியில் கொள்கை அடிப்படையில் நாங்கள் எதிர்த்துக்கிறோம். ஏன் நான் அரசியல் வருவதற்கு முன்பு நானும் செந்தில் பாலாஜி அவர்களும் ஒன்றாக அமர்ந்து உணவு சாப்பிடலையா? செந்தில் பாலாஜின்னா என் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு போயிருக்கார். அரசியல் வருவதற்கு முன்பு எங்க அம்மா கையில சாப்பிட்டு போயிருக்கார். உண்மை நான் சொல்றேன். ஏன்? சொந்தக்காரங்க, ஒரே கோயிலுக்கு போறவங்க. ஆனா அதற்காக நான் தெய்வ தட்சணை பார்க்கறேன்னா, இல்ல அதற்காக செந்தில் பாலாஜி அம்மால வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுல அவரு தெய்வ தட்சணை பார்க்கறாரா? மக்கள் மன்றத்துல வைக்கிறோம், தவறுகளை வைக்கிறோம். அதனால் இந்த மாதிரி நம்ம இதை எக்ஸ்டெண்ட் பண்ணியே ஒன்னொன்னே கனெக்ட் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா அது ரொம்ப தவறா போயிடும். நான் யாராச்சும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்றான்னு கேள்வி கேளுங்க, நான் பதில் சொல்றேன். அல்லது என்னுடைய ரத்த சொந்தம் நான் சம்பந்தப்பட்டிருக்கப்பட்டிருக்கக்கூடிய விஷயத்துல இருக்கா நான் பதில் சொல்றேன். Thank you. நான் கேட்ட கேள்வி நல்லது, பதில் சொல்லணும்னு நினைச்சா நீங்க கேட்டீங்க.
வன்னியர்களுக்கான உள்ளொதுக்கீடை வந்து தமிழக அரசு நிறைவேற்றலைன்னு சொல்லிட்டு இன்னைக்கு பாமக வந்து தமிழகம் எங்கும் ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்காங்க.
ஆனா இது வந்து உங்களுக்கு தெரியும், இது நீண்ட நாட்களாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கோரிக்கை, உள்ளொதுக்கீடு, ப்ரொபோஷனல் ரெப்ரசன்டேஷன். இப்போ அந்த ப்ரொபோஷனலுக்கு 15% என்கின்ற கருத்தை முன் வச்சிருக்கிறாங்க. இதற்கு முன்பு இருந்த அதிமுக அரசு வந்து 10.5% அப்படின்னு அவங்க சொன்னாங்க. இன்னைக்கு இந்த ப்ரொபோஷனல் ரெப்ரசன்டேஷன் என்ன அப்படிங்கிறது எல்லோருக்கும் இருக்கக்கூடிய ஒரு குழப்பம். பாரதிய ஜனதா கட்சி எங்களை பொறுத்தவரை எல்லா சமுதாயமும் நன்றாக இருக்க வேண்டும், ப்ரொபோஷனலா அவர்களுக்கான அதிகாரம் கிடைக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய விருப்பங்க. இன்னைக்கு இந்த பிரச்சனையை உருவாக்கி இருப்பது யாருன்னு பாருங்க. இதற்கு முந்தைய அரசாங்கம் வந்து குலசேகர கமிஷனை வந்து அமைச்சிருக்கிறாங்க. திமுக அரசு வந்த பொழுது அவங்க கேட்டது வெறும் 6 மாசம் எக்ஸ்டென்ஷன். இவங்க 6 மாசம் எக்ஸ்டென்ஷன் கொடுத்திருந்தாங்கன்னா இன்னைக்கு நம்ம கையில தமிழ்நாட்டினுடைய காஸ்ட் சர்வே நம்ம கையில இருக்கும், காஸ்ட் சர்வே நம்ம கையில இருக்கும். ஸோ எல்லா சமுதாயமும் என்னென்ன இருக்காங்கன்னா எல்லோரும் என்ன கேட்கறாங்க, we can go towards it. ஆனா இன்னைக்கு நீங்க குலசேகரன் கமிஷனுடைய எக்ஸ்டென்ஷன் 6 மாசம் கொடுக்கல. ஸோ இன்னைக்கு அந்த ரிப்போர்ட் நம்ம கையில இல்லை.
ஆனால் எங்களை பொறுத்தவரை தமிழகத்தில் எல்லா சமுதாயத்துக்கும் ஒரு ப்ரொபோஷனல் ரெப்ரசன்டேஷன் ஈக்குவலண்டாக இருக்கணும்னு நினைக்கிறோங்கன்னா அதற்கு முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய கருத்து.
பாஜக
15, 14, 16, 17 எல்லா சமுதாயம் உட்பட. பட் நீங்க நம்பர்ஸ் இல்லாம எந்த பேசிஸ்ல வந்து ஒரு முதலமைச்சர் இன்னைக்கு ஒரு விஷயத்தை கையில் எடுக்க முடியும்? ஏன்னா அதை அவாய்ட் பண்றதுக்காக இவங்களும் அதுக்கு போறதில்லை. கேட்டா மத்திய அரசு காஸ்ட் சென்சஸ் எடுக்கட்டும், நாங்க எதுக்கு மாநில அரசு எடுக்கணும் அப்படின்னு. அதனால பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கோரிக்கையில நியாயம் இருக்கு. ஆனா நீண்ட நாட்களா கேட்டுட்டே இருக்கிறாங்க. எந்த பேசிஸ்ல கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு மாநில அரசு முதல்லயே பாத்தீங்கன்னா மடை மாற்றி விட்டுட்டாங்க. கையில வந்து எந்த விதமான டேட்டா பாயிண்ட்ஸும் இல்லை. அதனால் இதற்கு முதலமைச்சர் இன்னைக்கு வாய்ப்படுத்தி இல்லை, தமிழ்நாட்டில் நாங்கள் காஸ்ட் சென்சஸ் அறிவிக்கிறோம், தமிழ்நாட்டில் நாங்கள் அதை கலெக்ட் பண்றோம், 2 வருஷத்துல கைக்கு டேட்டா வந்துடும் சொன்னாங்கன்னா கூட எல்லோரும் அமைதியாக இருப்பார். ஆனால் முதலமைச்சர் மௌனம் காத்து விட்டு எதையும் மத்திய அரசு மேல பழிய போறது எப்படி ஏத்துக்க முடியுங்கண்ணா?
அந்த ஒரு நிகழ்ச்சியில, அந்த போராட்ட நிகழ்ச்சியில பேசுற அன்புமணி ராமதாஸ் வந்து வன்னியர்களுக்கு 15% இடஒதுக்கீடு திமுக அளித்துச்சுன்னா நிபந்தனையற்ற ஆதரவு கொடுப்போம் திமுக சொல்லியிருக்காரு. இப்போ பாஜக
அவங்களுடைய மெயின் கோலே இதுங்கண்ணா. ஒரு கட்சியாக பாட்டாளி மக்கள் கட்சியோடைய மிக முக்கியமான ஒரு முழக்கம் பல ஆண்டுகளாக பல வருடங்களாக கிட்டத்தட்ட 10-20 இயர்ஸ் அவங்க சொல்றது எல்லாமே வந்து உரிய அங்கீகாரம் கிடைக்கணும் அப்படின்னு. எல்லா கட்சியும் அதை நோக்கி தான் பயணம் பண்றாங்க. அவங்க கேட்பது வந்து இதான் எங்களுடைய கடைசி ஆப்ஷன், நீங்க கொடுங்க, நீங்க கொடுத்தீங்கன்னா உங்களோட நாங்கள் வர்றோம், நிபந்தனை எல்லாம் கொடுக்குறோம், எலெக்ஷனே நிக்கல, உங்களுக்கு கேன்வாஸ் பண்றோம், நாங்கள் போய் கீழே போய் பேசுறோம். அதனால் அதில் எதுவும் தவறு இருப்பதாக நான் பார்க்கலாம். அந்த கட்சியினுடைய ஒரு நீண்ட நாள் கனவு அவங்க கேட்கறாங்க. இன்னைக்கு நான் என்ன குற்றம் சுமத்துறேன்னா திமுக மேல இன்னைக்கு யார் இது போன்று நாளைக்கு இன்னொரு தலைவர் கேட்கறாங்க, இன்னொரு சமுதாயம் கேட்கறாங்கன்னா கூட அவங்களுக்குள்ள நீங்க அடிச்சுக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை உருவாக்கிங்களோ தவிர ஒரு டேட்டா பாயிண்டை வச்சு பகிர்ந்து கொடுக்கும் அளவுக்கு இன்னைக்கு திமுக அந்த பாதையில செல்லவில்லை என்பது எங்களுடைய ஆதங்கம்.
பாஜக கூட்டணியில இருந்துட்டு ஆதரவு கொடுப்போம்னு ஒரு டிமாண்ட் வைக்கிறது வந்து.
ஆனா தவறுன்னு எது இல்லையாங்கன்னா அவங்க இன்னைக்கு அதுதாங்கப்பா எங்க கடைசி, அது என்ன சொல்றாங்க, எலெக்ஷனே நிக்கலின்னு சொல்றாங்க. நாங்க தேர்தலை கூட நிக்கல, எதுவுமே எங்களுக்கு வேண்டாம், சீட்டு வேண்டாம், எதுவுமே வேண்டாம், தொண்டனாக களத்தில் இறங்கி வேலை பார்க்கிறோம். அதனால அவங்களுடைய கருத்து அது, அது தப்புன்னு சொல்றதுக்கு எனக்கு என்ன உரிமை இருக்குங்கண்ணா?
ஆனா
மேடம் சாரி,
திருச்சி சூர்யா அவர்கள் வந்து ஒரு 6 கேள்விகள் எழுதியிருக்காரு ட்விட்டர்ல. செந்தில்குமார் சிவகுமார் அவங்க வீட்டுல ரைட் நடந்ததுக்கு காரணம் பாஜகவுக்கு பணம் தராததுனால தான் அவங்க உறவினர்கள் சொல்லி சொல்லியிருக்காரு.
பாஜகவுக்கு பணம் கொடுக்காதனால ரைட் நடந்தது அப்படின்னா,
ரைட் நடந்துட்டு ட்விட்டர்ல 6 கேள்வி கொடுத்தாரு. அதை பத்தி என்ன?
ஆனா நான் ட்விட்டர் பார்க்கலீங்கன்னா, அதனால நீங்க கேள்வி இருந்தா கேளுங்கன்னா நான் பதில் சொல்றேன். நீங்க கேளுங்க, சொல்ற வேண்டிய என் கடமை, நான் சொல்றேன். நான் சகோதரிகிட்ட போயிட்டு உங்கள்கிட்ட வர்றேன், நீங்க கேள்வி கேளுங்க. சொல்லுங்க சகோதரி.
மும்மொழி கொள்கையை வந்து மத்திய அரசு வந்து வலியுறுத்துது. மும்மொழி கொள்கையை ஏற்றாதான் வந்து மத்திய அரசு வந்து நிதி கொடுக்கல அப்படின்னு பன்னீர்செல்வம் சொல்லியிருக்காங்க.
மேடம், அது ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். பிஎம் ஸ்ரீ பள்ளிகள், பிஎம் ஸ்ரீ பள்ளி is a special school. அது குறிப்பாக நம்ம சொல்கிற இந்த பிரச்சனை, நம்மளுடைய லேர்னிங் அவுட்கம்ஸ் வந்து ரொம்ப குறைவாக இருக்குது. இதை வந்து அதிகப்படுத்த வேண்டும், இதை ஊக்கப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் பிஎம் ஸ்ரீ பள்ளி 16,000 பள்ளிகளை பிரதமர் அவர்கள் கொண்டு வந்தாங்க. அதில் புதிய கல்விக் கொள்கை இருக்கும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. பிஎம் ஸ்ரீ பள்ளியில் புதிய நியூ எஜுகேஷன் பாலிசி இருக்குங்க. ஏன்னா நியூ எஜுகேஷன் பாலிசியினுடைய அம்சம் தான் பிஎம் ஸ்ரீ. நல்லா புரிஞ்சுக்கணும். அதாவது பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் ஒரு விஷயத்தை உணர்ந்துக்கணும். பிஎம் ஸ்ரீ என்பது தனிப்பட்ட முறையில் அறிவித்த ஒரு அறிவிப்பு கிடையாதுங்க. புதிய கல்விக் கொள்கையினுடைய கண்டினியூவேஷனாக தான் பிஎம் ஸ்ரீ. அது கண்டிப்பாக நியூ எஜுகேஷன் பாலிசி தான் ஃபாலோ பண்ண போகுது. இப்போ நியூ எஜுகேஷன் பாலிசியில் உங்க மும்மொழி கொள்கைன்னு குழப்பறாங்க. அது மும்மொழி கொள்கை அப்படி பார்க்காதீங்க மேடம். 2 மொழி பிளஸ் ஒரு ஆப்ஷனல் மொழி, அதைத்தான் மூன்று மொழியை திணிக்கல. எப்பவுமே இந்தியாவில் இதுவரை மும்மொழி கொள்கை தான் இருந்துச்சுங்க. 1900 ஃபர்ஸ்ட் எஜுகேஷனுக்காக கொண்டு வரப்பட்ட மத்திய அரசு பாலிசி 3 லாங்குவேஜ் ஃபார்முலா. 1980 3 லாங்குவேஜ் ஃபார்முலா. எப்பொழுதுமே மும்மொழி கொள்கை தான். இந்த முறை பிரதமர் என்ன சொல்ல, 3 மொழியில மூன்றாவது மொழி கட்டாயம் ஹிந்தியா இருந்ததை மாத்தியாச்சு, இன்னொரு மொழியை படிங்க. அதனால எப்படி இவங்க குற்றம் சுமத்த முடியும்? இவங்க என்ன சொல்லணும், நாங்கள் பிஎம் ஸ்ரீ பள்ளியை வாங்கிக்கிறோம். ஏன்னா தலைமைச் செயலாளரே லெட்டரா சொல்லியிருக்காரு, அவர் அப்ஜெக்ட் பண்ணல. நாங்க பிஎம் ஸ்ரீ பள்ளி எங்களுக்கு வேணும், கொடுங்க, அலோகேட் பண்ணுங்க. இவங்க என்ன சொல்லணும், ஓகே நாங்கள் வாங்கிக்கிறோம், சென்னைக்குள்ள இருக்கிற சில பள்ளியில மூன்றாவது மொழியா தெலுங்கு வைக்கிறோம், கோயம்புத்தூர் பார்டர்ல கன்னடம் வைக்கிறோம், மலையாளம் வைக்கிறோம், ஒசூர் பார்டர்ல கன்னடம் வைக்கிறோம். ஸோ இந்தியா தமிழ்நாட்டில் தமிழ் மொழி பேசாத குழந்தைகள் கூட மூன்றாவது மொழியை அவங்க தாய்மொழியை கற்றுக்கிட்டோம். சில பள்ளிகளுக்கு உருது வைக்கிறோம். இப்படித்தான் அமைச்சர் புத்திசாலித்தனமாக பதில் சொல்லி ஸ்கூலை வாங்கிட்டு வரணுமோ தவிர இதுல அரசியல் செய்யக்கூடாது. நாங்க சொல்றது வந்துங்க கட்டாயம் ஆங்கிலம், கட்டாயம் தமிழ், அதெல்லாம் மாற்று கருத்துல. மூன்றாவது மொழி மாநில அரசு உங்களுக்கு பிடிச்சதை வச்சுக்கங்க. ஏன் தமிழ்நாட்டில் கன்னடம் பேசக்கூடியவங்க யாருமே இல்லையா? தெலுங்கு பேசக்கூடியவங்க யாருமே இல்லையா? ஏன் தமிழ்நாட்டில் உருது பேசக்கூடியவங்க யாருமே இல்லையா? அந்த குழந்தை மூன்றாவது மொழியா தன்னுடைய தாய்மொழியை கத்துக்கலாம்னு நினைக்கலாம் இல்லைங்களா? அதையும் ஏன் அமைச்சர் தடுக்கின்றார் என்பதுதான் எங்களுடைய கேள்வி.